சகோதரர்கள் பைருஹா, அல்தால், D F C, craft Chinese restaurant, Falahuddin Ibnu Hameed Naim, dry fresh snacks factory. அல்லாஹு தாலா அவர்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து செய்வானாக. கேள்வி, முதல் கேள்வி, வாஜிபாத்துகள் மொத்தம் எத்தனை, என்னென்ன? ஈஸியான கேள்வி. ம், சொல்லு. ம்
முதல்ல வந்து இது ஃபஸ்ட்டு போகிறாங்க, மற்ற எல்லா வந்து
தக்பீருல் இஹ்ராமை தவிர்த்துள்ள மற்ற தக்பீர்கள் அனைத்தும். ம்
ரெண்டாவது வந்து இமாம்
ம்
மூணாவது வந்து
சரி.
நாலாவது வந்து போகும்போது சும்மா சும்மா வருவாங்க.
ம் அதை ஒரு முறை சொல்லுவது, ஒரு தடவை சொல்றது வாஜிப். சரி. நாலு, ரெண்டு சஜ்ஜாக்கு நடுவில் ரப்பி ஃபிர்லின்னு ஒரு முறை சொல்வது வாஜிப். ம் ரெண்டாவது தஹியாத்தா? தெளிவாக சொல்லு. பாவம் எடுக்கிற முதல்ல தஹியாத். ம் முதல் அத்தஹியாத்துல என்னென்னது? அத்தஹியாத்துல எது எது? வேற யார் சொல்லுவாங்க? ஃபுல்லாவே சொல்லணும். என்னடா சொன்னாலா இல்லை, ஃபுல்லாவே சொல்லணும். புரியல. சரி, அது ஒண்ணு. ம் சரி, இன்னும் ஒண்ணு. அத்தஹியாத்துல இருக்கிறது வாஜிப். அத்தஹியாத்துல இருப்பதும் வாஜிபு, அத்தஹியாத்துல உள்ள அந்த துஆவும் வாஜிப். சரியா? ஓகே, சரி. அடுத்ததா பொதுவான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு பகிரங்கமா பிரச்சனை பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்கல்ல, பகிரங்கமா பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சதுல முதல் அந்த படி எங்க ஆரம்பிச்சாங்க, எப்படி ஆரம்பிச்சாங்க? முதல் முதல்ல பகிரங்கமாக பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சது எப்ப, எங்க, எப்படி சொல்லுங்க. ம்
மலைக்கு மேலே இருக்கிறது
ம் தூர்மலை இல்லை, சஃபா மலை.
நூறு மலை மேலே இருக்கிறது. மலை மேலே
அது மூசா அலைஹிஸ்ஸலாம். சரி. ம்
மலை மேலே இருந்து நாங்கள் இந்த மாதிரி நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க கேட்கும்போது நீங்க வந்து எனக்கு அந்த நம்பி நான் சாதிக்க சொல்லுவாங்க.
ம்
அப்புறம் மலைக்கு பின்னாடி படை
கவனிங்க, இங்க கவனிங்க. நீங்க பதில் சொல்லும் போது மட்டும் இல்லை, அடுத்தவங்க பதில் சொல்லும்போது கவனிக்கணும். அப்பதான் அந்த பதில் உங்களுக்கு தெரியும். ம்
இந்த மலைக்கு பின்னாடி ஒரு படையை வந்து ஒரு அட்டாக் பண்ண வருதுன்னு சொன்னா நீங்க நம்பிக்கையா கேட்பாங்க. அது ஆமா நீங்க சொல்லுவாங்க போவாங்க. அப்போ அதே மாதிரி நான் சொல்றது நம்பிக்கை சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை வந்து எனக்கு அல்லாவோட தூதர் அல்லாஹ் வந்து இஸ்லாம் மட்டும் தான் ஒரே மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது யார் யார் ஏற்றுக்க மாட்டாங்க.
சரி, போதும். அதாவது முத முதல்ல அல்லாஹ்வுடைய தூதர் பகிரங்கமா பிரச்சாரம் பண்ணும்போது முதல்ல சஃபா மலையின் மீது ஏறி அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு குலத்தார்களையும் அந்த குலத்தாருடைய பெயரை சொல்லி அழைக்கிறாங்க. இந்த குலத்தாரை நீங்க வாங்க, இந்த குலத்தாரை நீங்க வாங்க, எல்லாத்தையும் அழைச்சி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க. மலைக்கு பின்னாடி இருந்து ஒரு பெரிய குதிரை படை உங்களை தாக்க வருதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா நான் அப்படி சொன்னா அப்படின்னு அல்லாஹ் கேட்கும்போது அவங்க எல்லாம் ஆமா நாங்கள் நம்புவோம். ஏன்னா அவங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதருடைய பேர் என்ன? அல் அமீன் சாதிக், நம்பிக்கைக்குரியவர், உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர். என்ன அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு ஒரு கூட ஒரு சின்ன விஷயத்துல கூட நீங்க பொய் சொல்லி நாங்க பார்த்ததில்லை, அதனால அப்படி ஒரு புற கோட்டை படை எங்களை கொல்ல வருது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க முழுமையா உங்களை நம்புவோம் அப்படிங்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டோம்னா அவர் சொல்றாங்க, நீங்க வணங்கி கொண்டு இருக்க சிலைகளை எல்லாம் வணங்கக்கூடாது, அதெல்லாம் பொய்யானது, அதெல்லாம் கடவுள் கிடையாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அங்க உள்ள யாரும் ஏற்றுக்கல, இல்லை யாரும் ஏற்றுக்கல. ஆஹ் அப்படியே அந்த அது தொடர்ச்சியா நடக்குது. இதுதான் முதல் முறையாக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பகிரங்கமாக பிரச்சாரத்தை ஆரம்பிச்சது. சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி. பேர் என்ன? ஜெயான் தானே? திரும்ப சொல்லுங்கன்னு வசனத்தை கேட்கக்கூடாது, நீ குனிஞ்சுக்கிட்டு இருந்தது. வலில்லாஹி ஹஸாயினு ஸமாவாதி வல் அர்த் வலாக்கின்னல் முனாஃபிகீன லா யஃப்கஹூன். ஒரு வார்த்தையை வச்சு அவன் அந்த வசனத்தை எங்க என்ன வச்சு கண்டுபிடிச்சிருப்பான். சொல்லு. சாக்கிமா சாக்கிரா சொல்லு, வசனம் சொல்லு. ஆ சூரா சூரத்துல் முனாஃபிகூன். அடுத்ததா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து ஆஹ் நான் திருமணம் முடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த சஹாபி சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஆஹ் ஒரு ஆட்டை அறுத்தாவது நீங்க வலிமா கொடுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. எந்த சஹாபிட்ட சொன்னாங்க? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. ஹைர்.
சரி, அது ஒரு ஈஸியான கேள்வி. முதலாவதாக தொழுகை எத்தனை ரக்காத்து கடமையாக்கப்பட்டது? எப்போது, எங்கு, யாரால் அது குறைக்கப்பட்டது? அந்த வரலாறை ஷார்ட்டா சொல்லணும். மிக்தாத், மிக்தாத். சரி சரி. ம் ஒரு கேள்விக்கு பதில். அடுத்த கேள்வி, யாரால் குறைக்கப்பட்டது? ஸ்கூல்ல வேலை பா பார்க்குற வேலைலாம் இங்க பார்க்காத, எந்த பிரயோஜனமும் கிடையாது அதனால. ம் சொல்லித்தான் கேட்காத. மூசா நபியாலையா? மூசா நபி கிடையாது, அது முகமது முஸ்தபாவா? அவங்களாலேயே குறைக்கப்பட்டுச்சு. கே தப்பு. வேற யாரு சொல்லு. எப்ப எப்ப தெளிவா சொல்லு. எப்ப ஹிஜ்ரத்துன்ட்டா உடனே, அதுக்கு முன்னாடியே மேராஜ் முடிஞ்சிருச்சு. ம் சொல்லு. ம் சரி, நம்மளதான் சொன்னாங்க அப்படிதானே? நம்மளதான் என்ன சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், எங்க அப்படியே அல்லாஹ் தாலா ஐம்பது தர்றான் அப்படின்னா அப்படியே வாங்கிட்டு போறீங்க கிஃப்ட் தர்ற மாதிரி, உங்க சமுதாயம் ஐம்பதுலாம் தொழுவாது, உங்க சமுதாயம் ஐம்பதுலாம் தொழுவாது அப்படின்னு யார் சொன்னா? மூசா அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு நன்றி செலுத்தணும் அப்படிதானே? ரைட்டு. ஆ ம் அஞ்சா குறைச்சிட்டு வரும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? சமுதாயத்தை பத்தி, அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா நல்லா தெரிய வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னாங்க? அஞ்சோட போறீங்களா, அதுக்கும் உங்க சமுதாயம் சக்தி பெறாது, அதுக்கும் உங்கள் சமுதாயம் சக்தி பெறாது மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் சொல்றாங்க. அது நல்லா தூதர் என்ன சொன்னாங்க? இதுக்கு மேல குறைச்சி கேட்கறதுக்கு எனக்கு வெட்கமா இருக்கு. ஆல்ரெடி அல்லாஹ் தாலா அவன் அவன் ஐம்பது தர்றான்னா அது நியாயமானதுதான். அல்லாஹ் தாலா அநியாயமாக நடந்து கொள்வோம் கிடையாது. அவன் ஐம்பது வத்து நம்மளுக்கு தர்றான் அப்படின்னா அதுவே நியாயமானதுதான். ஆனா அத சரி, மனிதர்கள் மனோ இச்சையோடு படைக்கப்பட்டவர்கள், பாவங்கள் அழகாக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுக்காக குறைச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப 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 போய் நான் கேட்டு அஞ்சு வரைக்கும் வந்திருக்கேன். இதுக்கு மேல அல்லாட்ட போய் கேட்கறதுக்கு எனக்கு வெட்கமா இருக்கு. அவ்வளவு குறைச்சு வாங்கியாச்சு, அவ்வளவு குறைச்சி வாங்கியாச்சு, இதுக்கு மேல கேட்பதற்கு எனக்கு வெட்கமா இருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்படிதானே? சரி, முடிஞ்சுல அஞ்சு நிமிஷம் இல்லையா? அமீரா அமீர் இப்ராஹிமா பரிசு வழங்க இருக்குது. ஸ்டார்ட் வாங்க.
Rayan. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். இம்தாத். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். ஃபிராஸ். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். சாக்கிர், அல் ஹாஃபிஸ் சாக்கிர். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக். வாசிம், தஃபத்தல் யா வாசிம். அவருக்கு ஈஸி மாத்துறது, அவருக்கு ஈஸி மாத்துறது. அல்ஹம்துலில்லாஹ். ஹமீத் இப்ராஹிம். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக், ஜஸாக்கல்லாஹ் கைரா. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.